நீங்க மீன் கறி கோழிக்கறி எல்லாம் சாப்பிடறே, அதுங்களுக்கு வலிக்காதோ?
ஆ, அதுங்கள சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிட்டு தானே சமைப்போம்.
அதை எப்படி சமைப்பேள்?
புடிச்சிட்டு வந்த மீனா இருந்தா தலைய சொல்லிட்டு பொட்டுன்னு தட்டுனா அடங்கிடும். ஆமா, இதெல்லாம் ஏமாமி உனக்கு?
நான் அவளை கட்டிண்டேன்ல, அவளுக்கு பிடிச்ச மாதிரி சமையலையும் என்னையும் மாத்திண்டு வாழறது நேக்கு கர்மம்னு தோணித்து. அதான்
சோக்கா சொன்ன.
நேக்கு புரியல, தப்பா சரியான்ட்டு. ஈஸ்வரா,
அந்த ஈஸ்வரனை புள்ளக்கறி கேட்டானா? புருஷன் சொன்னான்னு புள்ளக்கறி செஞ்ச பொஞ்சாதி கதையை கேட்டிருக்கேன். இத பாரு, பொறப்புலயோ பழக்கத்திலயோ பாவ புண்ணியம் இல்ல. நீ சொல்ற மாதிரி கர்மத்திலையும் கடமையிலையும் தான் இருக்கு. மிலிட்டரியில சேர்ந்துட்டு நான் ஐயரு எதிரிய சுட மாட்டேன் பாவம்னு சொல்ல முடியுமா? மனசார நீ அவனுக்கு மனைவி ஆயிட்ட. அவன் வாழ்க்கைய ஒட்டிதான் உன் வாழ்க்கையும். மாட்டை கட்டிக்கிட்டா ஏலக்காய் தின்னு சமாளிக்கலாம், புளிய கட்டிக்கிட்டா இறைச்சி தின்னுதான் சமாளிக்கணும்.
பொண்ணு தப்பு இல்லைன்றியா?
கூமுட்டை.
ஆ?
ம், நீ கூமுட்டை, இது அவிச்ச முட்டை. இத தின்ன ஆரம்பி. ம்.
என்ன
பசி கொல்லுது.
அண்ணனுக்கு தலைக்கறி பாயா நான் கொண்டாந்துருக்கேன். அண்ணே, சொரா புட்டு மீன் குழம்பு வறுத்த கறி நான் கொண்டாந்துருக்கேன்.
நம்ம பங்குக்கு காடை, கௌதாரி, முயல்கறி, மான்கறி.
மானு எங்கடா கிடைச்சது?
நம்ம லெவலுக்கு துட்டு கொடுத்தானே வாங்க முடியும். பார்க்ல சுட்டு எடுத்துன்னு வந்தேன். திருட்டு மாங்காய் ருசியே தனிதானே.
அடப்பாவி. வேண்டாம், விட்டுட்டேன்.
என்ன?
இறைச்சி சாப்பிட்றது விட்டுட்டேன்.
ஏன் வாத்தியார, கறி சாப்பாட்டு ருசி என்ன குஷி என்ன விட்டுட்டேன்ற?
இது சாப்பிட்றப்போ நாக்குக்கு ஏற்படுற திருப்தியோட இது விடுறதுல மனசுக்கு ஏற்படுற சந்தோஷம் ரொம்ப ஜாஸ்தி. என்ன மாற்ற புரியுதா? ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. நான் ஜானி வந்திருக்கேன். என் வீட்டம்மா சுகப்பிரசவம் வேண்டி தாயும் பிள்ளையும் நல்லபடியா இருக்க வீதி வீதியா பால் குடமும் வீடு வீடா பிரம்படி வேண்டி வந்திருக்க. ஓம் சக்தி.
ம். பூவை கொடுத்தா பூவை போடுவேன், பெரம்ப கொடுத்தா பிச்சு போடுவேன். சாஸ்திரம் சாமிக்கும் இல்ல, ஜானிக்கும் இல்ல.
மத்தவங்க என்ன சாஸ்திரத்துக்காக அடிச்சா கூட நீ என்ன வாஸ்தமாவே அடிக்கணும். நான் உனக்கு அவ்வளவு தப்பு பண்ணிருக்கேன் ஜானா. ம், அடி.
சாஸ்திரத்துக்கு கூட ஒண்ணு அடிக்க முடியாத அளவுக்கு நீ நல்லவனாயிட்ட, நீ நல்லவனாயிட்ட ஜானி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. நான் ஜானி வந்திருக்கேன். என் வீட்டம்மா சுகப்பிரசவம் வேண்டி தாயும் பிள்ளையும் நல்லா இருக்க வீதி வீதியா பால் குடமும் வீடு வீடா பெரம்படி வேண்டி வந்திருக்கேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி,
பாத்தேலப்பா, நம்ம ருக்கு மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காரு அத்திம்பேர். வீதி வீதியா போய் மான அவமானம் பார்க்காம பால் குடம் தூக்கிட்டு இருக்கார்.
நீக்கு மனசே கரைஞ்சுடுத்துனா நீங்க என்ன சொல்றீங்க?
ஆ, கடல்ல காலை தொட்டுடுத்தேன்னு இறங்கிட முடியுமா பாபா?
எதுக்கு இதெல்லாம் செஞ்சீங்க? தலையில பால் குடம், காவடி, போதா குறைக்கு கையில பெரம்பு வேற. தேவையா இதெல்லாம்?
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, சாமி குத்தம் வந்துடும்.
ஆமா, இதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல. உடம்ப வருத்தி வேர்வைய சிந்தி ஒண்ணும் செய்யாம மனசார சாமிய வேண்டாம் மட்டும் போருமாக்கும்.
மனசால மட்டும் சாமியை வேணா குழந்தை பிறந்துருமா? உடம்ப வருத்தி வேர்வை சிந்தி.
ஏய் சீ போடா.
என்ன சொன்ன?
ஐ சீ போடா. என்ன போ?
எங்க ஓட? ஏய், இங்க வா, இங்க வா.
ஐயோ ஐயோ, வயிறு வயிறு என்னது இது?
ஏய், ஏய், ஏய்,
ஐயோ ஐயோ, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், வயிறுங்க வயிறுங்க. அப்பா அப்பா அப்பா, எப்ப எப்ப இப்ப என்னடா செய்வ?
அப்புறம் நானும் பொடி பொடிம்ப.
சீ போடா போடா போடா.
பொடி பொடி பொடி.
ஆ ஐயோ டேய் ஜானி, என் மேல உனக்கு ஏன் இவ்ளோ ஆசை?
பார்த்து. ஏன்னா ஏன்னா தெரியல,
அடப்போ, எனக்காக என்ன வேணாலும் செய்வியாடா?
இந்த உலகத்தை புரட்டி எடுனா கூட எடுத்துறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நான் ஒண்ணு கேப்பேன், தருவியாடா?
கையை வெட்டி தரணுமா காலை வெட்டி தரணுமா கேளு.
உன் உயிரை கேட்டா தருவியா?
அது மட்டும் இப்ப முடியாது.
ஏன், உன் உயிர் என்னோட பெருசா?
இல்ல, உனக்கு சுகமா குழந்தை பிறக்க ஆறு மாசம் விரதம் இருந்து தீ மிதிக்கிறதா வேண்டியிருக்கேன். இப்பவுமே உசுர கொடுத்துட்டா விரதம் இருக்கிறது யாரு, தீ மிதிக்கிறது யாரு, உனக்கு சுகமா பிரசவம் ஆகிறது எப்படி? ஆ, அதான் இப்ப உயிரை கொடுக்க மாட்டேன். இப்ப மாட்டேன். ருக்கு, உனக்கு கொடுக்க நகை செஞ்சு வைக்கல, நிலம் வாங்கி வைக்கல, இந்த ஏழை உயிர் ஒண்ணுதாம்மா வச்சிருக்கேன். நீ கேட்ட உனக்கு கொடுக்க இந்த உயிர் ஒண்ணுதானம்மா வச்சிருக்க.
ருக்மணி.
அம்மா வாங்கம்மா, உட்காருங்க.
வாங்க.
ருக்கு, உன்னை நம்மாத்துக்கு அழைக்க வந்திருக்கோம். பகவான் கிருபையில எல்லாம் சரியாயிடுத்து. உங்க அப்பாவும் ஒத்துண்டார். உனக்கு வளகாப்பு நம்மாத்துல தான் நடத்த போறோம்.
வாங்கோ. அம்மா, அம்மா.
வா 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 ருக்கு, வாங்கோ.
அக்கா வாக்கா, அப்பா எனக்கு ரூம் ஒண்ணு மேல புதுசா கட்டி கொடுத்திருக்கார்.
ம்.
வாக்கா பாக்கலாம் வா.
ஏன்னா ஆத்துல சொட்டு ஜலம் கூட இல்லையே, இப்ப நிறைய பேர் வருவாளே.
என்ன என்னடி பண்ண சொல்ற? நீ கண்டது சொல்லுவே, ஏற்பாடு செய்வ. தண்ணி இல்ல, சர்க்கரை இல்ல, கறி இல்ல, காய் இல்லைன்னு என்ன எங்கெங்க தான் போக சொல்ற?
சரி விடுங்கோ, ஆத்துல ஒரு நல்ல காரியம் ஆகப்படாது.
ஏங்க தண்ணி எங்க கிடைக்கும்னு சொல்லுங்க, நானே எடுத்துட்டு வரேன்.
நீங்க
நம்ம வீடு நம்ம விசேஷம், இதுல என்னங்க இருக்கு?
கர்மம் கர்மம் எல்லாம் என் தலையெழுத்து. பொண்ணா போனது பிசாசோடு வந்து நிக்கிறது.
வக்கீல் சார்
ஓ வாங்க வாங்க.
உட்காருங்க. இவர் வரதாச்சாரி, டாடா ஆயில் மில்ல ஒரு பெரிய ஆபீசர்.
ஓஹோ.
இவர் அண்ணார் பையன் ஐஏஎஸ். உங்க ஆத்து பொண்ணு ராதாவை பத்தி எடுத்து சொன்னேன், பார்த்துன்னு போகலான்னு வந்திருக்கார்.
ஓஹோ,
இவர் பார்த்து ஓகேன்னு சொன்ன சரிதான்.
சரி சரி,
உங்க ராதாவுக்கு அதிர்ஷ்டம் ஓய், ஐஏஎஸ் மாப்பிள.
அது சரி.
என்ன ஆத்துல களை கட்டின்னு இருக்கு?
அது ருக்குவுக்கு இன்னைக்கு சீமந்தான்.
யாரு ரவுடியோட ஓடி போனாளே? ஓய், வெளியே காட்டிக்காதீங்க, காரியமே கட்டுடும். செத்த நாடியில நன்னா பேசி பேக்க பண்ணிட்டு விஷயத்தை முடிச்சுடலாம். ஐயருக்கு மூணு பொண்ணுகள், மூத்தவர் ருக்மணி, பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்கார். ஜலம் வேணுமே.
ஜலம்
அதோ வந்துட்டே இருக்க. நல்ல ஆளாத்தான் வச்சிருக்கேன். இந்த தண்ணி மஞ்ச காலத்துல இப்படி ஒரு வேலைக்காரன் இருந்தா போதும். ஓய், ஒரு ஆத்துக்கு இல்ல ஒரு தெருவுக்கே சப்ளை செய்யற டேங்கர் ஆளுவேன். ஓய், என்ன சம்பளம் தெரியும்?
அது வந்து வந்து
கொடுக்கறத வாங்கிக்குவேன்.
இந்த மாதிரி சொன்னதை கேட்டு இருக்கிற பொதிமாடு கிடைக்கிறதுக்கு அதிர்ஷ்டம் வேணும். ஓய், ஏய் இங்க வா. சேத்துல காலை வச்சுட்டேன், கொஞ்சம் அலம்பி மாட்டி விடுறியா?
சபாஷ், முகத்துக்கு குங்குமம் வைக்கிறேன்னு சொல்லி என்ன அழிச்சுன்னு வந்துட்டு நன்னா கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி அனுப்புறேலே, வழக்காப்பு நான் என்ன கேட்டனா?
ருக்கு, ராதாக்கு நல்லா வரன் வந்திருக்கான். அதான் நான் யாருன்னு சொல்லாம எல்லாரும் ஒரு நாடகம் ஆடணும், கெடுத்துட்டிய.
நீங்க சத்த சும்மா இருங்க. கண்ணு வித்து சித்திரம் வாங்குற கதையா எங்க ஆத்துக்காரர் மானத்தை வித்து மாப்பிள்ள பாக்குறலா சொல்லுங்க. வளகாப்பு வேண்டாம், ஒரு மண்ணாங்கட்டியும் வேண்டாம். வக்கீல் சார், நீங்க புளிய புள்ள திங்க வச்சிட்டீங்க, புதையையும் சுமக்க வச்சிட்டீங்க. வாங்கோண்ணா வாங்கோ. மன்னிச்சிருங்க, பிறந்தாத்துக்காரா நல்லவா கல்ச்சர்னு நினைச்சேன், நெருப்பள்ளி கொட்டிட்டா. சரி, அவதான் அப்படின்னா உங்களுக்கு என்ன வந்தது? திரும்புங்க. அவ செருப்பு சுத்தம் பண்ண சொன்னா உங்க கை எதை பறிக்க போச்சு? உங்க புத்தி தான் எங்க போச்சு?
கத்தி எடுக்க போச்சு. பாஞ்சாதான் புலி, இல்லைன்னா கழுத நினைச்சிட்டாங்க. நான் பழைய ஹார்பர் ஜானியா மாறத்தான் போறேன். சோடா பாட்டில், சைக்கிள் செயின், பட்டா கத்தி எடுக்கத்தான் போறேன். கலக்கிறேன் பாரு
நீங்க என்ன சொல்றேன்? நான் கோவத்துல ஏதேதோ உளறிட்டேன். பழைய மாதிரி ஆக போறேலா
அப்படின்னு நினைச்சிட்டியா? பைத்தியம். இப்போ என்ன உங்க வீட்டுல நடந்துச்சு? செருப்பை சுத்தம் செய்ய சொன்னாங்க. கோயிலுக்கு வரவங்க செருப்பை வேண்டுதலுக்காக சில பேர் துடைக்கிறத பார்த்துருக்கேன். என் சாமியே எனக்கு தந்தவங்களுக்கு என்னையே நான் செருப்பா தச்சு தர தயாரா இருக்கப்ப துடைக்கிறது என்ன பெரிய விஷயம்? உன் தங்கைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைறதுக்கு அப்படி நடிச்சதுல என்ன தப்பு? ஆ? சொல்லு சொல்லு.
போடா பொறுக்கி.
இந்த பாருக்கு, இனிமேதான் நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நடக்கலாம், ஆனா ரொம்ப வேகமா நடக்க கூடாது. திரும்பலாம், சட்டுன்னு திரும்ப கூடாது. வளையலாம், ஆனா ரொம்பவும் வளையக்கூடாது. அப்புறம்
அப்புறம் படுக்கலாம் ஆனா தூங்க கூடாது, தூங்கலாம் ஆனா கனவு காணக்கூடாது. ஏங்க உண்டாகிறதும் பெத்துக்கிறதும் ஊர்ல இல்லாத அதிசயமா என்ன?
அதிசயம்தான். எனக்கு கல்யாணமும் குடும்பமும் குழந்தையும் எல்லாமே அதிசயம்தான். அதனால எந்த குழப்பம் வரக்கூடாதுன்னு ஐயா வெறடி. இப்ப என்ன, உனக்கு எட்டு மாசம் பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. அடுத்த வாரமே உனக்கு பிரசவ வலி வந்தா உடனே என்னென்ன செய்யணுமோ எல்லா செட்டப்பும் பண்ணி வச்சிருக்கேன். ஆக இன்னும் ஒரு வாரத்துல உனக்கு போன் ரெடி, வண்டி ரெடி, ஏன் டாக்டர் கூட ரெடி. எப்படி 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 எப்படி? அடுத்த வாரத்துக்கு தான் எல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
வலி வந்துருச்சுங்க.
ஒன்னும் பயப்படாத, வா வா.
ஐயோ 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 ஐயோ, முடியலங்க எனக்கு, எனக்கு முடியலங்க.
ஒன்னும் இல்லை ருக்கு.
அப்படி
ஐயோ ஐயோ
சார், கொஞ்சம் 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 பொறுத்துக்குமா, கொஞ்சமா ஒண்ணு கொஞ்சம் சார், கொஞ்சம் கொஞ்சம் நிறுத்துங்க சார். சார் கொஞ்சம் கொஞ்சம் நிறுத்துங்க சார். சார் சார் ஏ நிறுத்துங்க, யோ நிறுத்துங்க ஐயா. உங்களுக்கெல்லாம் இறக்கமே இல்லையா? நீங்க எல்லாம் மனுஷங்களா? யோ யோ என்னையா உருது, என்ன கஷ்டப்படுற, எப்படியா கூட்டிட்டு போப் போற? யார் ஐயா ஐயா, உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். என் மனைவி பிரசவ வேதனையில துடிச்சிட்டு இருக்கா. அவ உயிரும் அவ வயித்துல வளர்ற உயிரும் உங்க கை.
என்ன நினைவு இருக்கா?
ஐயா,
எஸ், வீரமுத்து, அலெக்சாண்டர் வீரமுத்து. அன்னைக்கு ஒரு நாள் என் மனைவியோட உயிரும் அவ வயித்துல வளர்ந்த என்னோட உயிரும் துடி துடிச்ச பெண் என்ன செஞ்சேன்னு ஞாபகம் இருக்கா?
அதையெல்லாம் ஞாபகம் வச்சு கெடுத்துறாதீங்கய்யா. நான் அப்ப இருந்த ஜானி இல்லையா. அப்ப வீசின முள்ளெல்லாம் எடுத்து தலையில முள் கிரீட மாட்டி தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். என்ன சிலுவலையும் அரைஞ்சிடாதீங்க ஐயா.
ஜானி, நீ செஞ்சதை நான் நினைவு தான் படுத்தினேன், அவ்வளவுதான். நானும் அதையே செய்ய போறதா சொல்லலையே. ஒரு நல்லவன் இந்த இடத்துல இருந்தா என்ன செய்வானோ அதை விட நாலு மடங்கு நல்லதை தான் இந்த காக்கி சட்டை போட்டவன் செய்வான். ம், ஏறுங்க.
ஏங்க.
ஜானி, ஹாஸ்பிட்டல் வரைக்கும் தாங்காது. என் வீடு இங்கேதான். என்னோட ஒய்ஃப் இருக்கா, அவ கவனிச்சுக்குவா.
அட்டடடடடே, என் செல்லம், வா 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 வா. பாருங்க, ம், குழந்தை எவ்வளவு அழகா இருக்கு.
ஆனா பொண்ணா?
பெண் குழந்தை, அதாவது அடுத்த குழந்தை.
கங்க்ராட்ஸ் ஜானி, அழகான ஆண் குழந்தை, அதுவும் முழு பௌர்ணமி, நல்ல நாள், நல்ல நேரமாக்கும். சிம்ம ராசி, ரிஷப லக்கணத்துல பிறந்திருக்கான். அஸ்ட்ராலஜில நமக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குப்பா. அதிர்ஷ்டக்கார பைய.
பெத்துக்கு அதிர்ஷ்டம் இல்லைனாலும் பிரசவம் பார்க்குற அதிர்ஷ்டம் அது கிடைச்சதே.
அது என்னடி பெரிய விஷயம்? வயிற்றுல இருந்து வந்தாதான் உன் பிள்ளையா? உன் கையில வந்ததும் உன் புள்ளதான்.
என்ன பேர் வைக்க போறீங்க?
ஜீல ஆரம்பிக்கிற பேரா வையன். ராசி ரொம்ப ராசியா இருக்கும்.
ஐயா ஐயா ஐயா, இனிமேலும் தாங்க முடியாது ஐயா.
இந்த குழந்தைக்கு அந்த குலதெய்வம் பேர் வைக்கணும், இந்த இஷ்ட தெய்வம் பேர் வைக்கணும்னு ருக்கு அடிக்கடி சொல்லுவா. உங்க பேர் சொல்லுங்கய்யா. அதுக்கு மேல தெய்வத்தோட பேரு எனக்கு தெரியாது ஐயா, எனக்கு தெரியாது ஐயா. மனுஷனுக்கு நல்ல மனசு இருந்து பார்த்திருக்கிறேன். ஆனா ஒரு நல்ல மனசே மனுஷனா இருக்கிறத இன்னைக்கு தான் ஐயா பாக்குறேன். என் மகன் வீரமுத்து, அலெக்சாண்டர் வீரமுத்து, ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா.